என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
ஒரு சோற்றுப் பருக்கையின் கதை. ஓவியாவுக்கு கடுமையான பசி. அம்மா அவளுக்கு தட்டில் சோறு போட்டுக் கொடுத்தார். ஓவியா சாப்பிட ஆரம்பித்தாள். அப்பொழுது தட்டிலிருந்து சோற்றுப் பருக்கை ஒன்று துள்ளி குதித்து வெளியே வந்தது. உடனே ஓவியா கீழே விழுந்த பருக்கையை எடுத்து தட்டில் வைத்தாள். அது மீண்டும் துள்ளியது. ஓவியா அதை எடுக்க முயற்சி செய்தாள். அது பிடிபடாமல் உருண்டு ஓடியது. என்னடா இது, அதிசயமாயிருக்கு என்று வியந்தாள். அவள் மீண்டும் அந்த சோற்றுப் பருக்கையை எடுக்க முயற்சித்தபோது
என்னை விட்டு விடு.
என்று அந்த சோற்றுப் பருக்கை பேசியது.
அச்சச்சோ, சோறு பேசுது.
ஆமா, நான் பேசுவேன். ஏன் நீ மட்டும்தான் பேசணுமா? நான் பேசக்கூடாதா?
சோற்று பானையில் போட்டு கொதிக்க வச்சதுக்கு பிறகு கூட நீ உயிரோட இருக்கிற?
என்னைய மண்ணுக்குள்ள போட்டு மூடி வச்சப்பவே நான் உயிரோடு தான் இருந்தேன்.
அச்சச்சோ, உன்னை ஏன் மண்ணுல போட்டு மூடி வச்சாங்க?
அட பாப்பா, உனக்கு தெரியாதா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதே. நீ வளர்ந்த கதையை சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என் கதைய இது வரைக்கும் யாருமே கேட்டதில்ல. நீ தான் முதல்ல கேட்டிருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, உன் கதையை சொல்லுப்பா, நான் சாப்பிட்டுக்கிட்டே கேட்கறேன்.
முதல்ல நெல் விதையா இருந்த என்னைய நிலத்துல விதைச்சாங்க. அப்ப நான் மண்ணுக்குள்ள புதைஞ்சிடுவேன்.
அச்சச்சோ, மண்ணுக்குள்ள ஒரே இருட்டா இருக்குமே, உனக்கு பயமா இருக்காதா?
ம், பயந்தா எப்படி உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும்? எனக்கு அது பழகிடுச்சு.
ஓ, அப்புறம் என்ன ஆகும்?
நிறைய தண்ணி பாய்ச்சுவாங்க.
அச்சச்சோ, தண்ணிக்குள்ள ரொம்ப நேரமா இருந்தா உனக்கு மூச்சு முட்டாதா?
அது சரி, தண்ணியில மூழ்கினாதானே நான் முளைச்சி செடியா ஆக முடியும்.
முளைச்சு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்?
கும்பலா வளர்ந்த எங்களை பிடுங்கி தனித்தனி நாட்டா நடுவாங்க.
அப்போ உன் நண்பர்கள் எல்லாம் தூரம் தூரமா போயிடுவாங்களா?
ஆமா, அப்பதானே நாங்க நல்லா அடர்த்தியான செடியா வளர முடியும்.
ஓஹோ, அப்போ வளர்ந்த பிறகு உங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இருப்பீங்களா?
ஆமா,
அப்புறம் என்ன ஆகும்?
நான் பெரிய பயிராகி கதிர் விட்டு கதிர்ல பால் பிடிச்சு அதுக்கப்புறம் நல்லா விளைஞ்சி நெல்மணியா ஆகிட்டேன்.
அப்புறம் என்ன நடந்தது?
என்னை அறுவடை செஞ்சு நெல்மணியை பிரிச்சு அரிசி ஆலைக்கு வித்துட்டாங்க.
அச்சச்சோ, அப்போ நீ உங்க சொந்தக்காரங்களை எல்லாம் பிரிஞ்சிடுவியா?
ஆமா, அதுக்கு பிறகு என்னை வாங்கினவங்க சுடு தண்ணியில போட்டு வேக வச்சு காய போட்டாங்க.
அச்சச்சோ, சுடுதண்ணியில போட்டப்ப உனக்கு எரிச்சலா இல்லையா?
ம், எனக்கு அது பழகிருச்சு.
அப்புறம் என்ன பண்ணுனாங்க?
ஒரு பெரிய மிஷின்ல என்னை தூக்கி போட்டாங்க. அது நல்லா சுத்தி என் மேல ஒட்டி இருந்த உம்மிய கழட்டி விட்டுருச்சு.
அச்சச்சோ, அப்போ உன் தோலை கழட்டிட்டாங்களா?
ஆமா, அப்பதானே நான் அரிசியாவேன். நீங்க என்னைய நல்லா சமைச்சு சாப்பிடலாம்.
ஐயோ பாவம் நீ.
எல்லாரும் என்னைய நல்லா கறக்கு முறுக்குன்னு பல்லால அரைச்சி திம்பாங்க. நீ மட்டும்தான் எனக்கு பாவப்படுற.
அப்புறம் உன்னைய என்ன பண்ணுனாங்க?
அரிசியா அரைச்சாங்க. அதுக்கப்புறம் என்னைய மறுபடியும் கடைகளில் கொண்டு வந்து வித்துட்டாங்க.
புது இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்று உனக்கு பயமா இல்லையா?
இல்லையே, நான் இங்க வரலனா உன்ன மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைச்சிருப்பாங்களா? சரி சரி, மீதி கதையை கேளு.
ம், சொல்லு.
அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இல்ல இல்ல, தூக்கிக்கிட்டு வந்தாங்க. நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். உங்க பானையில சோறானே. இப்போ உன் தட்டுல இருக்கேன்.
ஓ, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு பல கட்டத்தை தாண்டி தான் எங்களுக்கு உணவா கிடைக்கிற. எனக்கு இத்தனை நாள் இது தெரியாது. நான் பல நாள் சோறு சாப்பிடாம குப்பையில கொட்டியிருக்கேன். என்னை மன்னிச்சிடு, இனி அப்படி செய்ய மாட்டேன். சரி, இப்படி நீ உருவாக யார் காரணம்?
நான் நெல்மணியாக உருவாக காரணம் விவசாயிகள்தான். அவர்கள்தான் நிலத்தை உழுது எங்களை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு நாற்றாக்கி பயிராக வளர்த்து அறுவடை செய்து உருவாக்கி உங்களுக்கு உணவா அளிக்கின்றனர்.
இப்படி மக்கள் அனைவரும் பசியார பாடுபடும் விவசாயிகளை வணங்குகிறேன்.
ஓவியாவும் சோறும் இப்படியே கதை பேசிக்கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது ஓவியாவும் சோறும் நண்பர்கள் ஆகிவிட்டார்கள்.